ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்களாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை அண்டி தேவனை சார்ந்து தேவனுக்குள்ளாய் வாழுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோட வாழ்க்கையிலும், அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவஜனோட வாழ்க்கையிலும், அவரை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் அவர் கிரகிக்க முடியாத அதிசயங்களை செய்கிறவர். எங்களுடைய திராணிக்கு மேலாக நாம் கிரகித்து பார்க்க முடியாத, நாம் எண்ணி முடியாத மாபெரும் அதிசயங்களை செய்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே அவரை சார்ந்து கொள்ளுகிற ஒவ்வொரு தேவனோட வாழ்க்கையிலும் அவர் மேன்மையான காரியங்களையும் அற்புதமான காரியங்களையும் அதிசயமான காரியங்களையும் செய்து அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிற உன்னதமான தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இதுவரை சந்தித்திராத, இதுவரை பெற்றிராத, இதுவரை நினைத்து பார்க்க முடியாத, கிரகிக்க கூடாத மாபெரும் அதிசயங்களை கர்த்தர் செய்வார் நீங்கள் நம்புகிற போது. எனவேதான் ஜோபின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே இப்படி ஒரு வார்த்தை இப்படியா இருக்கிறது. ஜோபின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம், தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரிய விதமாய் குமுற பண்ணுகிறார், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஆமென். அவர் நாம் கிரகிக்க கூடாத அளவுக்கு பெரிய காரியங்களை தேவன் என் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்ய வல்லவராயிருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளுகிற நம்முடைய தெய்வம், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கிரகிக்க கூடாத, என்னுடைய மூளைக்கு, என்னுடைய திராணிக்கு, அல்லது என்னுடைய தகுதிக்கு மேலாக நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்து என்னை உங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அவர் தாழ்மையுள்ளவனை கிருபை அளிக்கிற தெய்வம், அவர் சிறியவனை தூக்கி எடுக்கிற தெய்வம். எனவே இந்த கடவுள் என்னுடைய வாழ்க்கையுடைய வாழ்க்கையிலும் மேன்மையுள்ள காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே நான் யாரெல்லாம் அவரை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் அவரை சார்ந்து வாழுகிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில், எங்களுடைய வாழ்க்கையில் திராணிக்கு மேலாய் கிரகிக்க கூடாத பெரிய காரியம். இன்னைக்கு என்னுடைய நான் சில நேரங்களில் நாங்கள் நினைக்கிறோம், நான் என்னுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்பேன், என்னுடைய தகுதிக்கு மேலான ஆசீர்வாதம், எனக்கு தகுதிக்கு மேலான உயர்வு, இன்றைக்கு எனக்கு இது நடக்குமா என்று சாத்தியப்படக்கூடாத ஒன்றை சாத்தியப்பட பண்ணி அவர் என் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பினால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரகிக்க கூடாத பெரிய அதிசயங்களை செய்து, பெரிய காரியங்களை செய்து அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்கள் இந்த தேசத்தின் ஒரு மூலையிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். எழுது போனால் இதுவரை பல தோல்விகளை சந்தித்த நிலையிலே நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை பல இழப்புகளை சந்தித்து ஒரு தோல்வி மனப்பான்மையோடு சோர்ந்து போய் இந்த சத்தத்தை கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். நீங்கள் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நீங்கள் எண்ணி முடியாத ஆச்சரியங்களையும் நீங்கள் விவரிக்க கூடாத மாபெரும் காரியங்களை செய்து கர்த்தர் என் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், உன்னதமான இயேசுவே, என் வாழ்க்கையிலே நான் இதுவரை கிரகித்து பார்க்க கூடாத மாபெரும் அற்புதங்களை செய்யுங்கன்னு கேளுங்கள். அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் ஒருவேளை வறுமை உள்ளவர்களாய் இருக்கலாம், ஒருவேளை ஏழ்மையோடு இருக்கிறவர்களாய் இருக்கலாம், ஒருவேளை இல்லை இல்லாதவர்களாய் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் வாழ்க்கைக்காய் போராடுகிறவர்களாய் இருக்கலாம். நீங்கள் ஆண்டவரை நம்பினால், ஆண்டவரை விசுவாசித்தால், ஆண்டவரை சார்ந்து கொண்டால் அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே என் வாழ்க்கையில் செய்தது போல கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்து அவர் இந்த உலகத்தின் ரட்சகர் என்பதையும் அவர் உலகத்தின் ஆண்டவர் என்பதையும் தன்னிடத்தில் வருகிறவர்களை ஒருபோதும் புறம்பே தள்ளாத தேவன் என்பதையும் அவர் காண்பித்துக் கொடுக்க வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த வேளையில நீங்கள் நம்புங்க, அவரை கேளுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நாங்கள் கிரகிக்க கூடாத, எங்களை மூளைக்கு அப்பாற்பட்ட, எங்களை இயற்கைக்கு அப்பாற்பட்ட மாபெரும் பெரிய காரியங்களை செய்து என்னை ஆசீர்வதின்னு கேளுங்க. அவர் நிச்சயமாய் செய்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் விவரிக்க முடியாத ஆச்சரியங்கள் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே நானும் நீங்களும் தேடுகிற தெய்வம், நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம், இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை கொடுத்து நீங்கள் கிரகிக்க பார்த்து கூடாத மாபெரும் பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். எதிர்பாருங்கள், தேவனால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. மனுஷனால் கூடாது, தேவனால் கூடும். நான் நம்புகிறேன், இயேசுவால் கூடும். உங்களுடைய வாழ்க்கையில கிரகிக்க கூடாத பெரிய காரியங்கள் செய்ய. எனவே என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, இத்தனை காலம் பல தோல்விகளை சந்தித்திருக்கிறேன், இத்தனை காலம் பல இழப்புகளை சந்தித்திருக்கிறேன், இத்தனை காலம் பல அவமானங்களை சந்தித்திருக்கிறேன், இத்தனை காலம் பல சறுக்குதலை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனாலும் நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் என் வாழ்க்கையில கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்து நீர் என்னுடைய தெய்வம் காண்பித்துக் கொண்டு கேளுங்கள், அவர் நிச்சயமாய் செய்வார். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் புத்தகத்தை எழுதி வைங்க. இந்த சத்தத்தை கேட்டு நீங்க யாரா இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரை நம்பினால் உங்களுடைய வாழ்க்கையில கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்து முடித்து அவர் இருக்கிறார் என்பதை காண்பித்துக் கொடுக்க போகிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. நான் செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஆண்டவரே என் வாழ்க்கையில் நீர் அற்புதத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்யுங்க. ஆண்டவரே, நான் இதுவரை கண்டிராத, இதுவரை பெற்றிராத, நான் கிரகித்து பார்க்க கூடாத பெரிய காரியங்கள் எனக்கும் செய்யுங்க கேளுங்கள். அவர் நிச்சயமாய் செய்து கூட வாழ்க்கையில் மாற்றத்தை தர வல்லவராய் இருக்கிறார். என்னோடு சேர்ந்து தேவனை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயமா எங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு எழுதி வைங்க, நீங்கள் கிரகித்து பார்க்க, நீங்கள் எண்ணி பார்க்க, நீங்க நினைத்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் ஆசீர்வாதத்தை தருவார். உங்களுடைய ஊழியத்திலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய தொழிலிலும் சரி, உங்களுடைய பிரயாணங்களிலும் சரி, உங்களுடைய எதிர்காலங்களிலும் சரி, நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்புங்கள், கர்த்தர் மகிமையான காரியங்கள் செய்வார். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோம்.
பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்ய போவதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டு யார் அவருடைய வார்த்தை விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் அப்படி நம்புகிறார்களோ, ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்டுக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில இயற்கைக்கு மேலாக, தகுதிக்கு மேலாக, ஆண்டவர் எங்களுடைய கல்விக்கு மேலாக, ஆண்டவர் எங்களுடைய எல்லா விதமான பலத்துக்கு மேலான பெரிய காரியங்களை செய்து யாவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும், ஆண்டவரை உம்மை அறிந்து கொள்ளும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலத்திலும் அல்ல, பராக்கிரமத்திலும் அல்ல, என்னுடைய ஆவியின் ஆகும் என்று சொன்ன ஆவியானவரே, இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். கிரகிக்க கூடாத அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, வைத்தியர்கள் முடியாது என்று சொன்ன காரியம், நடக்காது என்று சொன்ன காரியங்களிலே கர்த்தர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் ரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்வார், செய்து முடிப்பார். நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்த முடியும். God bless you. கர்த்தர் நடத்துவாராக.